ஏங்க, உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமானவங்க இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க?
அது ரொம்ப சிம்பிள், அன்மேரிட்னு சொல்லுவாங்க.
போனா போனா என்ன பார்த்துட்டு இருக்கா?
ஏய் பாருப்பா, இதுதான்ப்பா அழகான சிலைகளா.
அழகழகா சிலை இருக்கா? ஏய், இது என்ன அழகான சிலை? இங்க இருக்க அழகான சிலை. தோபர் பாத்தியா? மணி நம்பலாமா மணி?
അമ്മ അമ്മ വല്ലതും തരണമ്മേ, കഴിച്ചിട്ട് നാല് ദിവസമായി, എന്തെങ്കിലും തരണേ.
രച്ചു, നിനക്കെന്നെ ഓർമ്മയില്ലേ? ഞാൻ കിച്ചുവാ, നമ്മൾ ഒരുമിച്ച് പഠിച്ചത്.
എടി കിച്ചു, നീയാ?
നീ എങ്ങനെ ഈ അവസ്ഥയിലായേ?
എന്ത് ചെയ്യാനാടി, എല്ലാരും നല്ല നിലയിലെത്തി, ഞാൻ മാത്രം കടം കയറി മുടിഞ്ഞു.
കേറി രച്ചു.
ഈശ്വരാ, ഇവളെ കണ്ടതെന്റെ ഭാഗ്യ. ഇവളിപ്പോ നല്ല നിലയിലെത്തിന്ന് തോന്നുന്നുണ്ട്. എനിക്കൊരു നല്ല ജോലി വാങ്ങിച്ചു തരാനാവും ഭഗവാനെ.
നീ ചുറ്റും നോക്ക്, എത്ര ആൾക്കാരാ. നീ അവിടെ ആരുമില്ലാത്തോടത്ത് പോയി പിച്ച തേണ്ടിയാ എങ്ങനെ നിന്റെ കടം വീടാനാ? സന്ധ്യാസമയ, എല്ലാരും ജോലി കഴിഞ്ഞ് വരുന്ന സമയ, വേഗം പോയി പിച്ചെടുത്തോ.
அக்கா, குண்டு இருக்காக்கா?
ஏன் உங்ககிட்ட இல்லையாப்பா?
நான் அணிகுண்டு கேட்டேன்க்கா.
ஓ அதுவாப்பா, இந்தாப்பா இந்தாப்பா.
Thanks அக்கா. கம்பி இருக்கு.
இந்த கம்பி போதுமான்னு பாரு.
அக்கா, நான் கம்பி திரி கேட்டக்கா.
இதோ அங்க இருக்கு பாரு, எடுத்துக்கோ. தம்பி காசு.
காசு இல்லக்கா, என் பேர் ரியாசு.
இவன் ஏன் என்னை பார்த்துட்டு பேசாமையே போறான்? ஒருவேளை என்ன பிடிக்கலையோ, இல்ல நான் அழகா இல்லைன்னு நினைக்கிறானோ? இல்ல இல்ல, இவன் யாரையோ புதுசா கரெக்ட் பண்ணிட்டான், எனக்கு தெரிஞ்சிருச்சு.
காலையில் இரநூறுவா வச்சுருந்தேன், நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டேன், எழுபது ரூபாய்க்கு காய் வாங்கிட்டேன், ஒரு கரும்பு ஜூஸ் குடித்தேன், இருபது ரூபா காலி. அந்த பத்து ரூபா எங்கே போச்சுன்னே தெரியலையே.
அண்ணா. இதாம்மாண்ணா. அண்ணா அண்ணா, இங்க குப்சாமின்றது யாருண்ணா?
சொல்லுண்ணா. எங்க அப்பா தான். ஏனா?
இல்லைண்ணா, அவர் எங்க வீட்டுல பொண்ணு கேட்டு வந்திருந்தாரு. எங்க தங்கச்சியை எங்க வீட்டுல இருந்து அனுப்பிவிட்டாக்கா பையனை பார்த்தா சொல்லி நான் பார்த்துட்டோம். ரொம்ப நல்ல பையன். பல்லுசு நான் எனக்கு கொடுத்துட்டேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
என்ன பண்ற?
கதவை தொடக்கிறேங்க அத்தை.
இங்கேயே தொடச்சுக்கிட்டு இருக்க. மேல யாரு உன் புருஷனா வந்துருப்பேன்? நல்லா தொட.
அத்தை.
பாத்திரத்தை ஒழுங்கா தேய்.
தேய்ச்சிட்டு தான் இருக்கேன்.
வாய் மட்டும் பேசு. என்ன பண்ற?
அத்தை, இந்த தடவை வீட்டை ஃபுல்லா ஒழுங்கா கூட்டிட்டேன்.
கூட்டிட்ட சரி, டைல்ஸ் கல்லுல கூட்டுற விளக்க மாறாது. அத கூட அவங்க வீட்டுல சொல்லி தரல. ஆளும் ட்ரெஸ்ஸும் மூஞ்சி முகரையும் பாரு. ஒரு தாலி போடுறது கிடையாது, ஒரு பொட்டு வைக்கிறது கிடையாது. கூட்டு வந்திருக்கான் பாரு.
அத்தை அத்தை, பாரதி செல்லம்மா சீரியல் போட்டாங்க, வாங்க. அத்தை பாத்தீங்களா, அதுல மாமியாக்காரி எப்படி கொடுமைப்படுத்துறான்னு?
ஆமா, நாசமா போ. மருமகளை எல்லாம் எப்படி பாத்துக்கணும்னு என்னைய பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும்.
அந்த மருமகளை பாருங்க எப்படி பண்றான்னு மாமியாக்காரிய கொடுமை. உங்களை ஒரு வார்த்தை மரியாதை இல்லாம பேசியிருப்பேன்னு.
ஆமாடா தங்கம்.
ஏங்க பிஸியா?
ஆமாம்மா, ரொம்ப பிஸியாக தான் இருக்கேன். என்ன சொல்லு.
இருந்துட்டு போ. இன்னைக்கு எனக்கு பாத்திரம் கழுவ மூடு இல்ல. இரநூறு ரூபாய் தரேன், எனக்கு ஹெல்ப் பண்றியா?
அம்மா விளையாடாதம்மா, நான் உனக்கு ஐநூறுரூவா தரேன், தயவுசெய்து என்னை விட்டுரு.
ஆயிரம் ரூபாய் தரேன், ஒரு நாள். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஹெல்ப் பண்ணேன்.
அம்மா நான் உனக்கு ரெண்டாயிரம் ரூபா தரேன், தயவுசெய்து என்னை விட்டுரு.
ரெண்டாயிரம் ரூபாய்.
நிறைய இருக்கு.
ரெண்டாயிரம் ரூபாய். Thank you.
அம்மா, பாத்திரம்லாம் விளக்கிட்டேம்மா, எனக்கு கொடுக்க வேண்டிய இரநூறுவா.
ஐநூறு ரூபாய்.
ஐநூறுரூவாவா?
என்ஜாய்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஒன்னுல இருந்து இருபது வயசு வரைக்கும் நம்ம அப்பா அம்மா பார்த்துப்பாங்க. இருபதுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் புருஷன் பார்த்துப்பான். அதுக்கடுத்து பென்ஷன் பணம் வரும், பிள்ளைங்க பார்த்துப்பாங்க. இதுக்கு ஏன் நம்ம படிக்கணும், வேலைக்கு போகணும்? நம்ம லைஃப் செட்டில் தானே.
இப்ப இந்த மெழுகுவர்த்தி அணையிற வரையும் படிக்கிறோம். அவ்வளவுதான், அணைஞ்சிருச்சு. இப்ப நம்ம தூங்குறோம்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கமா நீ.
ஏய் இங்க வா, உனக்கு நான் ரெண்டு ஆப்ஷன் தரேன். ஒன்னு, பக்கத்து வீட்டு நிஷா விடணும்.
இன்னொன்னு
ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து என்ன விடணும்.
உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே?
எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது?
இந்த இதுல நீ கேட்ட ஐயாயிரம் ரூபாய் இருக்கு. லைஃப்பை பார்த்துக்க துர்கா தேவி.
அதெல்லாம் எனக்கு பாத்துக்க தெரியும். என்ன எப்போ விட போற?
அதுதான் விட்டுட்டேனே.
ஏன் லூசு, மார்க்கெட்டுக்கு எப்ப போய் விட போற?
மார்க்கெட்டா? நீ இவ்வளவு நேரம் மார்க்கெட்டுக்கு விடுறத பத்தியா பேசிட்டு இருந்த?
ஆமா, என்ன நீ கொண்டு போய் விடு, நிஷாவை நான் ஆட்டோ பிடிச்சு வர சொல்லிடுறேன். ஆமா, நீ என்ன நினைச்ச?
அறிவே இல்லையா உனக்கு? வண்டி எப்படி இடிச்சு வச்சுட்டு வந்திருக்கு? ஓட்ட தெரியுமா தெரியாது? அப்புறம் எதுக்கு எடுத்துட்டு போ?
ஏன் என் தங்கச்சி பிடிச்சி திட்டிட்டே இருக்க?
ஏன்னா வண்டி இடிச்சிட்டு வந்துட்டாடா.
கார் தானே, கார் போனா போயிட்டு இது வரைக்கும் எதுவும் ஆகல, பரவாயில்ல இருக்கட்டும்.
இருந்தாலும் நீ கஷ்டப்பட்டு வாங்கின வண்டிடா.
என்னது ஏன் வண்டியா?
ஆமா, உன் வண்டி தான் இஷ்டம்.
ஏன் வண்டியா?
மேடம் மேடம் ഈ തിരൂരിലോട്ട്.
എനിക്ക് ഓൾറെഡി ഒരു ബോയ് ഫ്രണ്ട് ഉണ്ട്.
അതല്ല മേഡം,
അതാ പറഞ്ഞ എനിക്ക് ബോയ് ഫ്രണ്ട് ഉണ്ട്.
അമ്മാമ്മ ഈ തിരൂരിലോട്ട് എങ്ങനെ പോവാ?
തിരൂരിലോട്ടാണോ?
ആ അതെ.
ഞാനും അങ്ങോട്ടാ.
അന്ന കേറിക്കോ അമ്മാമ്മ.
ഹലോ, ആക്ച്വലി ഞാനും തിരൂരിലോട്ടാ. ബസ് വരാൻ നേരം വൈകും തോന്നുന്നുണ്ട്. പിന്നെ നല്ല മഴക്കാരുണ്ട്.
அண்ணா என்னடா?
நான் ரெண்டு மாசமா சம்பளமே கொடுக்க இழுத்தடிச்சுக்கிறேன். எங்க அம்மா வேற தொடப்ப எடுத்து முடுக்குது.
டேய் கம்முன்னு போடா, நானே தலைவலின்னு உக்காந்துக்கிறேன். டேய் என்னை கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணா கம்முன்னு உக்காரு, நான் ஏதோ ஒன்று யோசிக்கிறப்போ.
A few moments later.
அண்ணா அண்ணா
ஏடா?
இல்ல பூ ஒரு ஐநூறு கிலோ ஆர்டர் கொடுத்துருந்தோம். டெம்போ எடுத்து ரேட்டிங் போறதுக்கு.
ஏ பூங்கடை ஒண்ணு கடை போய் பக்கத்துல வாங்கடா. அவரே புல் டிப்ரெஷன் படுத்துங்கிற தலைவலி வந்துட்டுக்கிறீங்க நீங்க வேற.
உட்காந்தா உட்காந்த இடம், படுத்தா படுத்த இடம். வீட்டுல ஒரு வேலை பார்க்கறத எல்லா வேலையும் நானே எழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் என் தலை எழுத்து.
ஏய், வீடான வீட்டில் எதுக்கு புலம்பிக்கிட்டே வேலை பார்க்குற? காலைல தான் ஒரு வீடு வேலை முடித்தேன், பேமெண்ட் காலைல தான் வந்துச்சு. ஏதோ நிற சலங்கை வச்சு கொலுசு சலங்கை சொன்னியே, போய் எடுத்துக்க போ. அதை கொடு, நான் வேலை பார்க்குறேன், போய் ரெஸ்ட் எடு.
பேசாம போங்க நீங்க. உங்க பொண்டாட்டி நான் எதுக்கு இருக்கேன்?
ஏன்டி?
நான் எதுக்குங்க இருக்கேன்? நான் இருக்கையில நீங்க வீட்டுல வேலை பார்க்கலாமா? என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும், உயிர்ல கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நீங்க வீட்டுல வேலை பார்க்க கூடாது. உங்க வேலை என்ன? டிப் டாப்பா போறியா, டிப் டாப்பா வரியா, ராஜா மாதிரி கம்பீரமா இருக்கணும். உங்களுக்கு வேலை செய்ய நான் இருக்கேன்.
கைக்கு கை மாறும் பணமே உன்னை கை.
குட்டு, ஃப்ரெண்ட்ஸ்லாம் கோவா போகிறாங்க.
ம் ஆ
இல்லை இல்லை, நான் வரல சொல்லிட்டேன். ஹலோ, சொல்டா.
என்ன மச்சான், கோவாக்கு ரெடி ஆகிட்ட போல.
இல்
உனக்கு என்ன மச்சான், தங்கமான பொண்டாட்டி, எனக்கு என்ன சொன்னாலும் ஓகே சொல்லிடுவா. எனக்கு தான் மச்சான் பர்மிஷன் வாங்கவே முடியாது, அவ ஒத்துக்கவும் மாட்டா, டார்ச்சர் பண்ணுவா. கொடுத்து வச்சோ மச்சான் நீ அண்ணன் நீ.
ஆ சரிடா. இல்லை குட்டு, நான் போகல விடு.
இல்ல இல்ல, நீ போ, நீ போ, பரவாயில்ல.
கன்ஃபார்மா?
ஆ, கன்ஃபார்ம், போ.
கன்ஃபார்மா?
ம்.
ஆ மச்சான் மச்சான் ஒத்துக்கிட்டாடா. உன் பொண்டாட்டியோட நீ எப்போ இருக்குன்னு மெசேஜ் பண்ண, நான் கால் பண்ணுறேன்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.